அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி நண்பர்களே. இன்னைக்கு நிகழ்ச்சியை வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ண போறேன்னு தெரியல, என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. ஆமா, இது நாள் வரைக்கும் மக்களாகிய நம்முடைய நிலைமை தான் சிரிப்பா சிரிச்சிட்டு இருந்தது. ஆனா இப்போ கொஞ்ச நாட்களாக அரசியலே வந்து சிரிப்பாக சிரிக்கின்றது. அதை பார்க்கும்போதுதான் என்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல my name is Bond, no not James Bond, electoral bond. இந்த எலக்டோரல் பாண்ட் விஷயங்களை வந்து வெளியிட வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வந்தப்போ இங்க ஏராளமான பேர் ரெண்டு புள்ளி கூட்டணியின் ஆதரவாளர்கள், மோடியின் எதிர்ப்பாளர்கள், அவங்கெல்லாம் அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிச்சாங்க. பாருங்க, நாங்க நோ பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்ட்டு. அடுத்தது முதல்ல வந்த தகவல்கள்ல பாத்தீங்கன்னா யார் யார் எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்க இதுதான். நிறைய பேர் வந்து அம்பானி அதானி இவங்க பேர்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. சரி, அவங்க என்ன மோடி எதிர்ப்பாளர்கள் மாதிரி அந்த அளவுக்கு மசாலா இல்லாதவர்களா, சரி இருந்துட்டு போட்டோம். அந்த டேட்டாவை பார்த்த பிறகு அதுல பாத்தீங்கன்னா அதிக அளவில் கொடுத்த ஒரு என்ட்ரி அப்படின்னா lottery martin அப்படின்னு சொல்றாங்க. 1300 சில்லற கோடி ரூபாய் அவர் எலக்டோரல் பாண்டு மூலமாக நன்கொடை கொடுத்திருக்கின்றார். இதை பார்த்த உடனே இங்க இருக்கிற சில பேருக்கு சந்தோஷம் தாழ முடியல. இன்னும் சில பேர் என்ன பண்ணாங்க, அந்த ஆன்லைன் ரம்மி இதையெல்லாம் வேற லிங்க் பண்ணி கூட அவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. பாருங்க, இந்த மாதிரி இவரிடம் இருந்து நன்கொடை பெற்றுக் கொண்டிருக்கின்றது பாஜக அப்படின்னு. முதல்ல வந்த தகவல்ல பாத்தீங்கன்னா lottery martin இவ்வளவு கொடுத்திருக்கார் அப்படின்றதுதான் இருக்கே தவிர அவர் பாஜகவுக்கு கொடுத்தாரா அப்படின்றது இல்லை. சோ இந்த ஒரு லாஜிக்கலான கேள்வியை கூட கேட்காம, அது சரி மோடி எதிர்ப்பாளர்கள் கிட்ட வந்து நம்ம அந்த லாஜிக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. வெறும் மோடி எதிர்ப்பு அப்படின்றது மட்டும்தான் வந்து அவங்க மைண்ட்ல இருக்கும். இன்றைக்கு ஒரு சில பேர் அப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கவங்க கிட்ட வந்து அந்த அண்ணாமலை எதிர்ப்பு அப்படின்னு இருக்கா மாதிரி காலையில எழுந்த உடனேயே இந்த தீவிர மதுப்பிரியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் எழுந்த உடனே சரக்கடிக்கல அப்படின்னு சொன்னா கை கால்லாம் உதற ஆரம்பிக்குமா. அந்த மாதிரி இங்க சில பேருக்கு எழுந்த உடனே அண்ணாமலையை திட்டி ஏதாவது ட்வீட் போடலை அப்படின்னா கை கால்லாம் அப்படியே உதறும் போலகுது. சரி விடுங்க, இது எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ லேட்டஸ்டா தகவல்கள் என்ன சொல்கின்றது அப்படின்னா கிட்டத்தட்ட 500 சில்லறை கோடி அளவுக்கு lottery martin அவர்கள் தமிழகத்தில் இருக்க ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி கூறுகின்றது. ஏங்க, தமிழ்நாட்டுல லாட்ரி தடை செய்யப்பட்டு விட்டது ரொம்ப வருஷமா. அப்போ இன்னி வரைக்கும் லாட்ரி இங்க இல்லை அப்படின்னும் போது லாட்டரி தொழில் நடத்தும் ஒரு நபர் அது கூட இன்னும் நிறைய தொழிலையும் அவர் நடத்துகின்றார் போல இருக்கு. அவர் எதற்கு தமிழ்நாட்டில் இருக்க கட்சிக்கு நிதி கொடுக்க வேண்டும்? கேள்வி வருதா இல்லையா? இதுதான் லாஜிக்கலான கொஸ்டின். அவங்களுக்கு ஒன்னா லாஜிக் இல்லாம இருக்கலாம், நமக்கு லாஜிக் நிறையவே இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? நேத்து வரைக்கும் பாசக வாங்கிச்சு பாசக வாங்கிச்சுன்னு சொல்லியிருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன எலி வலைக்குள்ள போய் பதுங்கிப்பாங்களா? இப்ப நீங்க எதுக்கு வாங்கினீங்க அவங்க கிட்ட? அது என்ன பணம்? நேத்து வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த lottery martin அவருடைய கம்பெனி வந்து அவங்க லாபம் என்ன, அவங்க எவ்வளவு பாண்டு குத்துக்கிறாங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமான்னு கேட்டாங்க. இன்னைக்கு அதே கேள்வியை திருப்பி கேட்டா, ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்களை இப்பதான் யோசிச்சு பார்த்தோம், ஒரு கம்பெனியுடைய ப்ராஃபிட் எவ்வளோ, ஆனா அவங்க எவ்வளவு பாண்டு வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு கேளுங்க. இன்னைக்கு யாரும் இதை பத்தி விவாதம் நடத்த மாட்டாங்க, யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வந்து தேமுதிக அதிமுகவில் சேருகிறதா, பாமக பாஜகவை மிரட்டுகின்றதா, இந்த மாதிரி வந்து திடுக்கிடும் தலைப்புகள் ஏதாவது வச்சு விவாதம் நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது நம்ம பாட்டுக்கு போற போக்குல சொன்ன தலைப்பு, யாராவது இதையே வச்சிருந்தாங்கன்னா நான்லாம் காப்பிரைட் கிளைம் பண்ண மாட்டாங்க. இதுல மிட்டாய் மாமாக்கள் வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, கடந்த 10 ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு. இந்த மிட்டாய் மாமாக்களுக்கு வந்து மண்டையில மசாலா கிடையாதுங்க, வெறும் மோடி எதிர்ப்பு மட்டும்தான் அவங்க மூளையை ஃபுல்லாவே ஆக்கிரமித்திருக்கின்றது. எப்படிங்க இப்போ ஊழல் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் நமக்கு தெரிந்து ஆளுங்கட்சி இவங்க தான் செய்வாங்க. அது எப்படி ஆளுங்கட்சி எதிர்கட்சி, எல்லா மாநிலத்திலும் இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து செய்வதற்கு பெயர் ஊழலா? இதுல மிட்டாய் மாமாக்கள் ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. இந்த எலக்டோரல் பாண்டு விஷயத்துல சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே தக்க சன்மானம் வந்திருக்கும், அப்படி வரலன்னா அதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மிட்டாய் மாமாக்கள் இவ்வளவு நாளா முட்டு கொடுத்திருந்தாங்களே, அதுக்கெல்லாம் தக்க சன்மானம் வாங்கிக்கின்னு தான் முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களா? வேற என்ன பண்றது? திருப்பி திருப்பி ஒரு தனி மனித வெறுப்பு இது மட்டுமே வந்து மூளையை ஆக்கிரமித்து கொண்டிருந்தால் அதுக்கப்புறம் மூளை இப்படித்தான் ஒண்ணுக்கும் அது விளங்காம போகும். அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. எப்பேற்பட்ட டாக்டராலையும் இதை குணப்படுத்த முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க, ஒரு கம்பெனியில ரைடு விடுறாங்க, அவங்க பாண்டு வாங்குறாங்க, ரிப்பீட்டு இப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இதுக்கு ஏதோ சில டுபாகூர் டேபுலர் ஷீட் எல்லாம் வேற சோசியல் மீடியால சுத்திட்டு இருந்ததுங்க. அதாவது இந்த கம்பெனி இத்தனாம் தேதி ரெய்டு நடக்குது, அதுக்கப்புறமா அவங்க பாண்டு வாங்குறாங்க, இப்படி சிலது. இதுல ஒரே ஒரு கேள்வி, மிட்டாய் மாமாக்கள் உட்பட எதிர்கட்சிகள் எல்லாரும் சொன்ன விஷயம், இந்த மாதிரி இடி சிபிஐ இதை வச்சு மிரட்டி அவங்க மேல ரெய்டு நடத்தி அதுக்கப்புறம் அவங்க பாண்டு வாங்கி அதை வந்து பாஜக பெற்றுக்கொண்டது அப்படின்னு. இதுல பாருங்க, அந்தந்த நிறுவனங்களுக்கு எதிராக ரெய்டு நடந்தது, இதெல்லாம் தகவல் பொது வெளியில இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க பாண்டு வாங்கின தகவல் முதல்ல வந்த டேட்டால இருக்கு. ஆனா இந்த பாண்டு பாஜகவுக்குத்தான் போனதா அந்த டேட்டா அது வரைக்கும் வரவில்லை. இவங்களாவே முடிவு பண்ணிட்டாங்க பாஜகவுக்குத்தான் போனது அப்படின்னு. சரி, நாளைக்கு டேட்டா வந்து அது போலன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? அப்ப வேற எதையாவது சுத்தி விடுவாங்க, வேற என்ன செய்ய முடியும் அவங்களால? lottery martin உக்கு எதிராக கூட ரெய்டு நடந்தது அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஆனா இப்ப அவரு வந்து ரெய்டுக்கு சம்பந்தம் இல்லாம கட்சிக்கு காசு குத்துகிறாரே, எதுக்காக? இதுதான் என் மண்டை வெடிச்சு போற மாதிரி இருக்கின்ற கேள்வி. ஏங்க, பாஜக வந்து இடி சிபிஐ விட்டு மிரட்டி ரெய்டு நடத்தி பாண்டு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா, ரெய்டு நடத்துறது பாஜக, ஆனா பாண்டு கொடுக்கறது இன்னொருத்தருக்கா? இது நியாயமா இருக்குது அங்க கொஞ்சமாவது? இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் thiruma அவர்கள் கிட்ட கேக்குறாங்க, இது மாதிரிங்க, அது என்னது அர்ஜுன் ஆதவா? ஆமா, அவர் வந்து அவர் குடும்பத்தை சார்ந்தவர் போல இருக்கு. அவர் மீது குற்றச்சாட்டுகள், அந்த நிருபர் கேட்ட கேள்வி சரியா காதுல விழல. அதுக்கு thiruma அவர்கள் என்ன சொல்றாரு, இது மாதிரி விசாரணை நிறுவனங்கள் அவங்க வந்து விசாரணை பண்ணிட்டு வராங்க, தப்பு செஞ்சிருக்காரு, இது மாதிரி குற்றம் நடந்திருக்கின்றது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன தண்டனையோ அவங்க கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பெரிய மனசுதான், தப்பு பண்ணியிருந்தா தண்டனை கொடுக்கட்டும் அப்படின்னு இவரே வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாரு. அதனால இனிமே விசாரணை நடத்தி தண்டனை கொடுத்தா எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பழிவாங்கும் நடவடிக்கைன்னு கூட சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு பெரிய மாற்றம் கவனிச்சிங்களா? ஜாபர் சாதிக் விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா டகால் கட்சி பதவியை விட்டு நீக்கி விட்டாங்க. அண்ணன் RS Bharathi அவர்கள் சொன்னாரு, அது ஒரு பதவியே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாரு. ஜாபர் சாதிக் ஜெயில யோசிச்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், ஏதோ பெரிய பதவின்னு சொல்லி கொடுத்தாங்க, இப்ப நாடானா அந்த பதவிக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு. அதே மாதிரிதான் இப்போ இந்த விஷயத்திலையும் thiruma அவர்கள் சொன்னது. யாருமே அவங்கெல்லாம் தப்பு பண்ணவே இல்லைங்க, விசாரணையில் அவர் குற்றமற்றவர் என்று நிரூபித்து வெளியே வருவார்னு வார்த்தையே வர காணுமே. செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துல கூட வந்து சட்டம் வந்து பழி வாங்குகின்றது, ஈடியை வச்சு அவங்க மிரட்டுறாங்க, இப்படித்தான் சொன்னாங்க. அவரு குற்றம் செய்திருந்தால் அது தண்டனை கொடுக்கட்டும், அவர் நிரூபிச்சு வெளில வரட்டும் அப்படின்னு சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் டிஃபெண்ட் பண்ணாங்க. இப்பதான் மந்திரி பதவியை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ டக்கு டக்குன்னு தப்பு செஞ்சிருந்தா தண்டனை கொடுக்கட்டும் அப்படின்ற அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்களே, என்ன காரணம்? ஆனா அமித்ஷா அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொன்னார், இது முழு டீட்டெயில் வரட்டங்க, அதுக்கப்புறம் பாருங்க மற்ற கட்சிகளுடைய நிலைமை அப்படின்னாரு. அதே மாதிரிதான் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதே நிகழ்ச்சியில கேக்குறாங்க, காங்கிரஸை கூப்பிட்டீங்களா அப்படின்னதுக்கு கூப்பிட்டோம், அவங்க வரல அப்படின்னு அவர் சொன்னதா செய்தி கூறுகின்றது. எதனாலன்னு எனக்கு தெரியல. நான் கேட்கறதெல்லாம் ஒரே கேள்விதான். இந்த இடி சிபிஐ இதெல்லாம் மிரட்டி கட்சிக்கு நிதி வாங்குகிறார்கள் அப்படின்னு சொன்னா யாராவது லஞ்சத்தை வந்து ரசீது குத்து வாங்குவாங்களா? பைத்தியகார்த்தனமா இல்ல? தமிழகத்திலிருந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமா? எங்க மெடிக்கல் அட்மிஷன் லிஸ்ட் எல்லாம் கொடுத்து அந்த யூனிவர்சிட்டியில அங்கேருந்து கோடிக்கணக்கில் டொனேஷன்லாம் வாங்கியிருக்காங்க. பொருளாளர் அவர்கள் பேட்டியில சொன்னதுதான். அதுக்கெல்லாம் என்ன ரசீதா கொடுத்துருப்பாங்க, இல்ல அதெல்லாம் செக்ல வாங்கி போட்டாங்களா, அது தெரியல. அந்த காலத்து அக்கௌண்ட்ஸை பார்க்கணும். இப்படிப்பட்ட தமிழகத்துல இருந்துக்குன்னு நீங்க என்னடான்னா இது மாதிரி மிரட்டி பாண்டு வாங்குற, ஏங்க மிரட்டி வாங்குறது அப்படின்னு சொன்னா காசாவே வாங்கிட்டு போறாங்க. இந்த மாதிரி சிக்கலே கிடையாது இல்ல, யாருக்கும் கணக்கு காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல. அதிமுக 6 கோடி தான் வாங்கியிருக்கு அப்படின்னாங்க. ஐயோ பாவம், எப்படிங்க அவங்க எலெக்ஷன் செலவெல்லாம் ஈடு கட்டுவாங்க? 6 கோடியை வச்சுக்கின்னு என்ன கட்சி நடத்த முடியும் சொல்லுங்க? நடத்துறாங்கல்ல. அப்ப எங்க இருந்து வந்தது பணம்? அதுக்கெல்லாம் கணக்கு கொடுப்பாங்களா? பாண்டு வாங்கினா மட்டும் கணக்கு கொடுங்க, யார் கொடுத்தாங்க எவ்வளவு கொடுத்தாங்கன்னு 1000 கேள்வி கேட்கறீங்கல்ல. அப்ப பாண்டு இல்லாம இது வரைக்கும் வாங்கினதெல்லாம் என்ன கணக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க சார் அப்படின்னா ஏன் யாரும் வாய் திறக்க மாட்டேன்றீங்க? டிரான்ஸ்பரன்சி வேணும், யார் நிதி கொடுக்கிறார்கள்னு தெரியணும் அப்படின்னு வாய்கிழிய பேசுறாரு பிரசாந்த் பூஷன். 1 ரூபா கோர்ட் அவமதிப்பு வழக்குல கட்ட சொன்னதுக்கு கட்ட மாட்டேன்னு முரண்டு பிடிச்ச பிரசாந்த் பூஷன். அப்ப இப்ப எலக்டோரல் பாண்டை நிறுத்தி போட்டீங்கன்னா அப்ப கட்சிகளுக்கு எப்படி இனிமே நிதி வரும்? ஒவ்வொரு பைசாவா இருந்தாலும் அதுக்கு கணக்கு காமிக்கணும், டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படின்னு வாயை திறப்பாரா? திறக்க மாட்டாரு. இவர் சார்ந்துள்ள பல என்ஜிஓக்களுக்கு எப்படி நிதி வருகின்றது அப்படின்னு கேட்டாலே இவங்க பல பேர் வாய் திறக்க மாட்டாங்க. இவங்க வந்து அரசியல் கட்சிகளுக்கு எப்படி பணம் வருதுன்னு சும்மா கேக்குறீங்களா? பாஜக அதிக பணம் வருது பணம் வருதுன்னு. ஏங்க எதிர்கட்சியா இருக்கும் போதே பாஜக அதிகமா பணம் வந்தது, எடுத்து பாருங்க. பாண்டு கிடையாது, கட்சிகளுக்கு வழங்கப்பட்ட நிதி அப்படின்னும் போது இதே அமைப்பு தான் அவங்க வெப்சைட்ல போட்டுக்கிறாங்க. 2012, 13, 14 காலகட்டத்துல யாருக்கு அதிகமா நிதி வந்திருக்குன்னா காங்கிரஸோட பாஜகவுக்கு தான் வந்திருக்குது. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்போ மிட்டாய் மாமாக்கள்லாம் அப்படியே கொஞ்சம் பம்ம ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, புள்ளி கூட்டணிக்கு ஆதரவாக வாயை விட்டுட்டோமோ, இந்த பாண்டு விஷயத்துல ஏடா கூடமா மாட்டிக்கணுமே அப்படின்னு. ஒண்ணு மட்டும் நிச்சயம், பாண்டு சதைச்சிட்டார் வில்லன்களை, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரைட், இன்னைக்கு அடுத்ததான் நாம பார்க்க போற நிகழ்வு நேரா வெஸ்ட் பெங்காலுக்கு போறோம். மம்தா பானர்ஜி அவர்கள், ஐயோ பாவங்க, அவங்க வீட்டுக்குள்ள கீழே விழுந்து விட்டார்களாம். அது நெத்தியில வந்து அப்படியே இங்க அடிபட்டிருக்குங்க, இது அப்படியே ரத்தம் வழிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படியே ஆஸ்பத்திரி கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல அங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு, யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டு விட்டார்கள் அப்படின்னாங்க. ஏங்க, முதலமைச்சரோட வீட்டுக்குள்ள யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டுட்டாங்களா? பெரிய சென்சேஷன் ஆயிடுச்சு அது. அப்புறமா அந்த டாக்டர் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கினீங்க, பின்னாலேருந்து தள்ளினா மாதிரி ஒரு சென்சேஷன், அவ்வளவுதான், தள்ளினா மாதிரி ஒரு உணர்வு தோன்றி இருக்கின்றது, அதனால அவங்க விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இது அந்த சந்தானம் படத்துல அந்த ஒரு லேடி டாக்டர் சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏன்னா இந்த டாக்டரும் அந்த டாக்டரும் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸான்னு எனக்கு தெரியல, இப்படி கூடவா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க? ஒரு முதலமைச்சரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது கேர்ஃபுல்லா இருக்க வேணாமா, என்ன நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு. இதுல இந்த போட்டோ பார்த்த உடனே நான் நினைச்சது என்னன்னா, முதல்ல டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். மேற்கு வங்காள அரசியல்ல அங்க அவங்க முதலமைச்சர் வீடு அப்படின்னாலும் அங்க அதிகாரிகள் இருப்பாங்க, பணியாட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒட்டுமொத்தமா டிஸ்மிஸ் பண்ணணும். ஏங்க கீழே விழுந்துக்கிறாங்க, நெத்தியில அடிபட்டு ரத்தம் வருது, ஏன் ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ்ன்னு ஒண்ணு முதலமைச்சர் வீட்டுல இருக்கவே இருக்காதா?
கொஞ்சோண்டு பஞ்சை எடுத்து, இல்லை ஏதோ ஒரு பழைய துணியை எடுத்து அதை அப்படியே ஒத்தி அந்த ரத்தத்தை நிறுத்தணும் அப்படின்னு யாருக்குமே தோணாதா? முதலமைச்சர் வீட்டுல இருந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து அந்த பெட்டுல படுக்கிற வரைக்கும் அந்த ரத்தம் அப்படியே இருக்கின்றது. என்ன வேலை பாக்குறாங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம்? சுத்தமா அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ண வேணாமா? இந்த நேரத்துல ஸ்கூல் படிக்கும் போது நடந்த விஷயம் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருதுங்க. நானும் என்னுடைய ஃப்ரெண்டும், அவ வந்து என்னுடைய பக்கத்து வீடு வேற, ஒரே கிளாஸ் ஆனா வேற வேற செக்ஷனுங்க. ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா இந்த காலாண்டு அரையாண்டு இந்த ரெண்டு எக்ஸாம் போது மட்டும் அவளுக்கு ஏதாவது ஒரு ஜுரம் வந்துருங்க. அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஐயோ பாவம் அவளுக்கு ராத்திரியெல்லாம் ஜுரம் வந்து படிக்கவே முடியல, உடம்பு அனலா கொதிச்சுது அப்படின்வாங்க. இந்த முழு பரீட்சைக்கு வராது, அப்புறம் அந்த கிளாஸ் டெஸ்ட்டுக்கு வராது. அது ஏன்னு எனக்கு தெரியலங்க. அப்புறம் எங்க அம்மா சொல்லுவாங்க, சும்மா கதை விடுறாடாவா, வந்து மார்க் கம்மி ஆயிடுச்சுன்னா ஏதாவது சொல்லமே அதுக்காக அப்படின்னு. ஆனா நான் நம்பல, என்ன இருந்தாலும் என்னுடைய ஃப்ரெண்டு இல்லையா, சரி ஏதோ காலாண்டு அரையாண்டு தேர்வுக்கு மட்டும் அவளுக்கு ஜுரம் வருது அப்படின்னு நான் நம்புறேங்க. அது என்ன ஒரு துரதிருஷ்டம்னு தெரியல. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் வந்து ஒவ்வொரு தேர்தல் போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. ஒரு தடவை காலில் கட்டு போட்டாங்கன்னா பாத்தீங்களா, அதுக்கப்புறம் கார் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நெற்றியில் அடிபட்டு இருக்கின்றது. ஐயோ பாவம், இதுக்கு என்ன பரிகாரம் சொல்றது எனக்கு தெரியல. கடைசியாக நமது சகாவுக்கள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அதாவது இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இதை வந்து இப்ப அமல்படுத்த வேண்டியது அவசியம் ஒன்றும் கிடையாது, அவசரமும் கிடையாது, இது ஆளுங்கட்சிக்கு தெரியும், இதை வந்து இப்ப தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவங்க தான் வந்து கேரளால இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க, தமிழகத்திலையும் சொல்லிட்டாங்க, வெஸ்ட் பெங்கால்லையும் சொல்லிட்டாங்க. ரைட்டு, உங்க மாநிலத்துல நீங்க இதை அமல்படுத்தாம போங்க, எதுக்கு வந்து மத்தியில போய் இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டுனுக்கிறீங்க? எந்தெந்த மாநிலத்துல பாஜக ஆட்சியில இருக்குதோ அவங்க அதை அமல்படுத்திட்டு போறாங்க. அங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, ஜனங்க ஓட்டு போட்டு தானே அந்த கவர்மெண்ட்டை கொண்டாந்துக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ பண்ணிட்டு போங்க. நீங்க என்ன இங்க உட்காந்தீங்கன்னு ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சு போட்டு நீங்க வந்து இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் நாங்க தான் வந்து அதிகாரம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறதா? அப்ப இதுல இருந்தே தெரியலையா, எங்க மாநிலத்துல நாங்க அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றது பயங்கரமான டுபாகூரு. இதை அமல்படுத்துவதற்கோ இல்ல படுத்தாமல் இருப்பதற்கோ இவங்களுக்கு எந்த விதமான பவர்ஸும் கிடையாது அப்படின்றது புரியலையா கோபால்? இப்ப எதுக்கு அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க? ஏற்கனவே வந்து கடன் இன்னும் வாங்கணும் இன்னும் வாங்கணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல வந்து சரி 5000 கோடி அப்படின்னு உடனே அதெல்லாம் பத்தாது, வேலைக்கே ஆகாது, இந்த 5000 கோடி கொடுத்தா எங்களுக்கு வேணவே வேணாம் அப்படின்ட்டாங்க.
இந்த லட்சத்துல ஆட்சி நடத்திக்கின்னு இவங்க சொல்றாங்க சிஏஏ அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு. இந்த புள்ளி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்றது இது நாள் வரைக்கும் இந்தியாவுக்குள்ள மட்டும் இருந்தது. இப்ப வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் பரவாயில்ல, இந்திய அரசியலை இன்டர்நேஷனல் லெவல்ல நடத்திட்டு இருக்காங்க புள்ளி கூட்டணியை சார்ந்த கட்சிகள். ஆனா ஓட்டு போட போறது அவங்க இல்லை, இந்தியாவில் இருக்கும் பாரத தேசத்து மக்கள். அவங்க கையில ஆணியோட தயாராக இருக்கின்றார்கள் புள்ளி கூட்டணிக்கு இந்த தடவை ஆழமாக அடிப்பதற்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.